பேங்க்ல இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கியாச்சு, இப்ப கிளம்பிட வேண்டியதுதான்.
பேங்க்ல இருக்கிற பணத்தெல்லாம் திருடின்னு போறானே திருட்டு பையன், இவனை சேஸ் பண்ணி இப்போ நம்ம பிடிச்சி ஆகணும். அதுக்கு நம்ம இந்த வண்டியை எடுத்துட வேண்டியதான். ஏய் வரே வரே வா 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 வா.
போலீஸ் மாதிரி சைரன் போட்டு வருவான்னு பார்த்தா நாய் மாதிரி கத்திட்டு வரானே. இந்தா வாங்கிக்கடா, இதை முடிஞ்சா தாண்டி வா.
என்னடா இதெல்லாம் ரோட்ல என்னென்னவோ போட்டு போயிருக்கான்னு, இதை நம்ம தூர போட்டு போயிட வேண்டியதுதான். ஏய் எப்படி நாங்கெல்லாம் வண்டியிலே பல மிஷினை வச்சிருப்போம்டா, எப்படி வரேன் பாரு. டேய்
வாடா வா, இப்ப எப்படி வரேன்னு பாக்குறேன். வாடா, இந்த ஆயில தாண்டி வாடா.
டேய் திருட்டு பயல, நான் ஏன்டா தாண்டி வரேன்? இந்த மணலை கொட்டி விட்டு அது மேல வருவேன்டா. இப்ப எப்படி வரேன்னு பாரு.
யாரா இவன் வாயிலே வண்டி ஓட்டு வந்துருக்கிறான். இந்த ஸ்மோக்கை தாண்டி முடிஞ்சா வாடா பார்க்கலாம்.
என்னடா இது ஒரே ஸ்மோக்கா இருக்கு? இந்த திருட்டு பைய பார்த்து விட்ட வேலையா தான் இருக்கும். இந்த லைட்டை போட்டு வரேன். ரடே வரே வவு வவு வரே வவு வவு வவு.
நாயை விட மோசமா கத்திட்டு வரானே, இப்ப வாடா பார்க்கலாம்.
என்னடா இது கேட்டை சாத்திட்டு போயிட்டு இருக்கான் முட்டா பையன். இங்க இருக்கிறத பார்க்கவே இல்லை. ஏய் அச்சுக்கே டேய்
அப்படியே ரிட்டர்ன் போயிட்டு வாங்க. பாய் பாய்.
பாய் பாயா. டேய் ஆட்டுதாடி, நீ எப்படி எஸ்கேப் ஆகுற நானும் பாக்குறடா. இப்ப பாரு டேய் அச்சுக்கே
ஐயையோ, பெரிய வேலையை பார்த்துட்டியாடா பாவி சார்.
மாட்டினேடா ஆட்டு.